சார், டாக்டரை சந்திச்சிங்களா? என்ன சொன்னாங்க டாக்டர் ராமதாஸ் அவர்கள்?
நம்முடைய ஊடக நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து நேற்று செய்த அறிவிப்பு குறித்து பேசினேன். நான் சொல்வதையெல்லாம் மருத்துவர் ஐயா அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். இப்போ என்ன பேசினேன், என்ன சொன்னாங்கிறத இப்போது உங்கள் வெளியில் இப்போ சொல்ல முடியாது முழுசு. ஏன்னா இது உட்கட்சி பிரச்சனை. இது இன்னொன்று, ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒவ்வொரு கட்சியிலையும் இந்த மாதிரி இயல்புகள் வரும், அப்புறம் மாற்றங்கள் வரும். அதனால் இப்போ சொல்ல வேண்டிய செய்தியெல்லாம் மருத்துவர் ஐயாட்ட சொல்லியிருக்கிறேன். நல்ல செய்தியாக நல்ல ஆலோசனைகளாக சொல்லியிருக்கிறோம். மருத்துவர் ஐயாவும் அதை உள்வாங்கியிருக்கிறாங்க. என்ன பேசுனாங்கிறது மட்டும் வெளியில் இப்போ சொல்லக்கூடாது, உட்கட்சி பிரச்சனைங்கிறதுனால. ஒன்று மட்டும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன நம்பிக்கைன்னா, ஒற்றுமையாக இருந்து செயல்படும் பாட்டாளி மக்கள் கட்சி மீண்டும் வலிமையாகுங்கிற அந்த நம்பிக்கை இருக்குது. ஒவ்வொரு கட்சியிலும் இதை நடக்கிறது சில காலகட்டங்களில் எதிர்பாராத விதமாக நடந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு தனித்தன்மை இருக்குது தமிழ்நாட்டில். அந்த தனித்தன்மையை நாங்கள் கட்டாயம் இழக்க மாட்டோம். ஒற்றுமையாக இருந்து செயல்படுறதுக்கு உண்டான எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வோம். அது நடக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. மீண்டும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து செயல்படுவோம். தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி காணுங்கிற நம்பிக்கை சொல்லி இன்னும் மிக விரைவில் ஒரு நல்ல அறிவிப்பு உங்களுக்கு வருங்கிறத எனக்கு நம்பிக்கை இருக்குது.
சார், நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, இரண்டு பேருமே சேர்ந்து செயல்பட தான் எங்களோட ஆசைன்னு சொன்னீங்க. உங்களோட ஆசையை டாக்டர்கிட்ட சொன்னீங்களா? அவர் ஏற்றுக்கிட்டாரா?
சொல்லிட்டேன் எல்லாம் சொல்லிட்டேன். நான் சொல்ல வேண்டிய செய்தியெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறேன். அது கேட்டுக்கிட்டாரு. இப்போ என்ன பேசுகிறேன் என்னங்கிறது வெளியில் சொல்லக்கூடாது, கட்சி பிரச்சனைங்கிறதுனால.
இல்லை, அவர் ஏற்றுக்கொண்டாரா? உங்களோட ஆசைகளை அவர் ஏற்றுக்கொண்டாரா?
சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டாரு.
கேட்டுக்கிட்டார். ஆனால் ஏற்றுக்கொண்டதா இது வரைக்கும் முடிவு தெரிய வரல,
அதை சொல்கிறேன். நாங்கள் சொல்ல மிக விரைவில் ஒரு நல்ல அறிவிப்பு வரும், உங்களுக்கு செய்தியாக வருங்கிற நம்பிக்கை இருக்குது எனக்கு.
வெளியே வரும் நம்பிக்கை இருக்கு.
நல்ல செய்தி இல்லை, நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல செய்தி வரும்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
சார், நேற்றைய அறிவிப்புக்கான மாற்றம் இருக்குமா சார்?
இல்ல, அன்புமணி ராமதாஸ் மீண்டும் தலைவராகவே தொடருவாரா?
நான் நல்ல செய்தி வருங்கிற நம்பிக்கையோடு சொல்கிறேன். நல்ல செய்தி வருங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்குது.
சார், இப்போ இன்னைக்கு வந்து ஐயாவை சந்திச்சு பேசுறீங்க,
சார், இந்த சார்
இதுக்கு மேலே நம்ம ரொம்ப டீட்டெயிலாக இல்லை, இதுக்கு மேலே டீட்டெயிலாக பேசக்கூடாது.
அவர் டாக்டர் அன்புமணியை சந்திச்சு பேசுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்? நீங்க
அது நல்லதும் இல்லை.
சார் முகுந்தன் பிரச்சனைகள் தான் இந்த பிரச்சனை இருவருக்கும் வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கு.
அதாவது இல்லை கேளுங்க என் நண்பர்களுக்கு அன்பாக சொல்கிறேன். ஒரு செய்தியில் ஒரு சின்ன ஒரு சலசலப்பு வந்திருக்கு. இது ஒரு உட்கட்சி ஒரு குடும்பத்தில் இருக்கிற மாதிரி. பாட்டாளி மக்கள் கட்சி பொறுத்தவரையில் இது ஒரு குடும்பம் மாதிரி, குடும்ப பாசத்தோடு இருக்கிற கட்சி. இது ஒரு சின்ன சலசலப்பு. அந்த சலசலப்பு மிக விரைவில் சரியாயிடும். ஒன்றுபட்டு மீண்டும் வெற்றி வாகைக்கு நோக்கி போகிறதுக்கு உண்டான காலம் வரும். இதுக்கு மேலே அதிகமாக கேட்கறது நல்லா இருக்காது, சொல்கிறது நல்லா
இல்ல இல்ல
இல்ல, ஐயா
இருக்காது.
இல்ல,
அறிவிப்புல பின்வாங்க வாய்ப்பு இருக்குன்னு
சரிங்க சார், ஓகே சார்.
பாஜகவுடைய கூட்டணிக்கு செல்லாம இருக்கிறதுக்காக இந்த முயற்சியா இருக்குமா?
நம்புறீங்களா?
நீங்கள் இப்போ அது மாதிரி எந்த செய்திக்கும் போகாதீங்க இல்லையா? இப்போ சொல்லியிருக்கிறோம், பார்ப்போம், நல்ல செய்தி வருன்ற
சரிங்க சார்,
சார்,
நம்பிக்கையோடு இருப்போம்.
நன்றி சார்.
இப்போ ராமதாஸ் ஐயாவை பார்த்துருக்கீங்க, அடுத்தது அன்புமணி ராமதாஸை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குதா சார்?
எல்லாரும் கூடயும் தான் பேசுவோம், எல்லாரும் கூட பேசிகிட்டு இருக்கிற பேசி இது நல்லா ஒற்றுமையாக சேர்ந்து செயல்படுறதுக்கு உண்டான தீவிர முயற்சியில் இறங்குவேன்.
சமாதானம்
இது வரைக்கும் இல்லை நீங்கள் ஒன்றா இப்போ GK மணியை பொறுத்த வரைக்கும் 45 வருஷத்துக்கு மேலே கட்சியில் எவ்வளோ நெருக்கடிகள் கஷ்டங்கள் எல்லாம் வந்திருக்கோம்.
இல்ல, அவர்கிட்ட போறீங்களான்னு கேக்குறேன்.
அதெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு ஒரு நடுநிலைமையோடு நல்லா போகணும்னு நினச்ச GK மணி இன்றைக்கி மட்டும் அதை நினைக்க மாட்டேன்னா சொல்லுங்க பார்க்கலாம்.
கண்டிப்பா.
இப்போ ஏன் இப்போ எவ்வளோ ஒரு கட்சியில் 25 வருஷம் வந்து பொறுப்பில் இருக்கிறோம். அப்போ இந்த கட்சி நல்லா இருக்குன்னு தான் நினச்சிட்டு தான் நாங்கள் இருக்கிறோம்.
இல்ல சார், அடிக்கடிக்கு இந்த பாமகவுல மோதல் போக்கு இருக்கு.
அப்போ இன்றைக்கி ஏற்பட்ட சூழ்நிலையும் இதை இல்லை இன்றைக்கி ஏற்பட்ட சூழ்நிலையிலையும் சந்திப்போம், சமாளிப்போம், ஒற்றுமைப்படுத்துவோம், அதில் தீவிரமாக இறங்குவோம் தான் கருத்து இல்லையே. அப்படி அந்த நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால், அப்படி கொள்கை பிடிப்பாக நானும் இதில் உறுதியாக இல்லைன்னா நான் வேறு எங்கேயும் எப்படியோ கூட மாறி இருக்கலாம் இல்லை. அந்த மாதிரிலாம் போக மாட்டேன், பண்ண மாட்டேன். அப்போ இவ்வளோ நேரம் இருக்கிற ஆள் இதை நான் சரி பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன்னா அந்த நம்பிக்கை எனக்கும் இருக்குது. நல்ல செய்தி வருங்கிற, உங்களுக்கு நல்ல செய்தி வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இல்லை, ஐயாவோட இவ்வளோ நேரம் சந்திச்சிருக்காங்க, மாற்றம் ஏதாவது தெரியுதா ஐயாவோட நேற்று அறிவிப்பு உங்களை சந்தி?
நன்றி. அது என்ன பேசுனா என்ன இதில் வெளியில் இப்போ சொல்லக்கூடாது. நல்ல செய்தி வருங்கிற நம்புங்க, நம்பிக்கையாக இருப்போம்.
சரி.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.